திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 39 பதிகம். திருவிளையாடல் புராணத்தில் பாயிரம் அவையடக்கம், பாண்டித் திருநாட்டுப்படலம், மதுரை திருநகரப்படலம், திருக்கயிலாய வர்ணனை, புராண வரலாற்றுப் படலம், தல விசேஷம், தீர்த்த விசேஷம், மூர்த்தி விசேஷம் என்ற படலங்களை அடுத்து பதிகப்படலம் என்ற பகுதி அமைந்திருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக 64 திருவிளையாடல்களை பற்றிய தனித்தனி படலங்கள் அமைந்திருக்கின்றன. அவைகளை விரிவாகச் சொல்வதற்கு முன் 64 திருவிளையாடல்களும் இவை இவைதான் என்று தொகுத்து சொல்கின்ற பகுதி பதிகப்படலம் என்று அழைக்கப்படுகின்றது. பதிகம் என்பது பல்வேறு வகைப்பட்ட பொருளையும் தொகுத்து கூறுவது. பதிகக் கிளவி பல்வகை பொருளை தொகுதியாக தொகுத்து உரைப்பதுவே என்பது சூத்திரம். இங்கு இத்திருவிளையாடல் புராணத்தை பொறுத்தவரை சோமசுந்தர பெருமான் நிகழ்த்திய பலவகை திருவிளையாடல்களையும் விரிவாக தனித்தனியே கூறுவதற்கு முன்னே தொகுத்து கூறுகின்ற பகுதி இது. எனவே இதற்கு பதிகப்படலம் என்று பெயர். 15 திருப்பாடல்களில் 64 திருவிளையாடல்களையும் தொகுத்து அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். இந்த 64 திருவிளையாடல்களும் 64 படலங்களாக மதுரை காண்டம், கூடல் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் என்று 3 காண்டங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இனி இந்த 15 திருப்பாடல்களில் 64 திருவிளையாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்று சிந்திப்போம். வானவர்கோன் பழி தொலைத்த விளையாட்டும். இது தேவர்களுக்கு அரசனாகிய தேவேந்திரனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை தீர்த்த திருவிளையாடல். அது முதல் காண்டமாகிய மதுரை காண்டத்தில் வருகின்ற முதல் திருவிளையாடல் இந்திரன் பழி தீர்த்த படலம். இரண்டாவதாக வெள்ளை யானையின் சாபம் தீர்த்த படலம். வெள்ளை யானைக்கு துர்வாச முனிவரால் வந்த சாபத்தை தீர்த்த திருவிளையாடலை கூறுவது. மூன்றாவதான படலம் திருநகரம் கண்ட படலம். இதில் மீன் கொடியை உடைய பாண்டியர்களுள் அரசனாகிய குலசேகர பாண்டியன் வனமாக இருந்த இந்த இடத்தை சீர்திருத்தி மதுரை நகரமாக்கிய திருவிளையாடலை கூறுவது. நான்காவது படலம் திரு அவதார படலம். எல்லாம் வல்ல பராசக்தியே மீனாட்சி அம்மை என்று திருவருள்மிக்க தடாதகை பிராட்டியாராக மலையத்வஜ பாண்டியன் செய்த யாகத்தில் திரு அவதாரம் செய்து உலகம் முழுவதும் ஆண்ட திருவிளையாடலை கூறுகின்ற படலம். ஐந்தாவது திருமணப்படலம். சிவபெருமான் சௌந்தர பாண்டியனாக தடாதகை பிராட்டியாரை மீனாட்சி அம்மையை திருமணம் செய்து மகுடம் சூட்டி பூபாலனம் செய்த திருவிளையாடல்.
ஆறாவது வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலம். ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதரின் திருமணத்தை தரிசிக்க வந்த வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் வணங்கும்படி எம்பெருமான் வெள்ளி எம்பலமாகிய ரஜத சபையில் திருநடனம் செய்தருளிய திருவிளையாடலை கூறுவது இத்திருப்படலம். ஏழாவதாக குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். பலம் பொருந்திய தோளையும் ஆழ்ந்த வயிற்றையும் உடைய குண்டோதரனுக்கு அன்னம் என்ற மலையை தந்தருளிய திருவிளையாடல். எட்டாவது அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம். குண்டோதரனின் தண்ணீர் வேட்கை தாகம் தீர்ப்பதற்காக வைகை நதியை அழைத்து பருகுவித்து அருளிய திருவிளையாடல். ஒன்பதாவது ஏழு கடல் அழைத்த படலம். கடல் ஆடுவதற்காக காஞ்சனமாலை தேவிக்காக ஏழு கடலை அழைத்த திருவிளையாடல். பத்தாவது மலையத்வஜனை அழைத்த படலம். தேவேந்திரனுடைய ஆசனத்தில் இருந்த மலையத்வஜ பாண்டியனை பூ உலகிற்கு மீண்டும் வரும்படி அழைத்த திருவிளையாடலை கூறுகின்ற படலம். 11வது உக்ரபாண்டியன் திரு அவதார படலம். 12வது வேல் வளை செண்டு கொடுத்த படலம். தனது பிதாவாகிய somasundaram பெருமானிடமிருந்து உக்ரகுமார பாண்டியனார் சக்கரத்தையும் வேலையும் செண்டையும் பெற்ற திருவிளையாடலை கூறுவது. 13வது கடல் சுவர வேல்விட்ட படலம். உக்ரபாண்டிய குமாரனார் சமுத்திரத்தின் செருக்கு ஒழியும்படி சமுத்திரத்தின் மேல் வேல் எறிந்த திருவிளையாடல். 14வது இந்திரன் முடிமேல் வளை எறிந்த படலம். உக்ரகுமார பாண்டியனார் தேவேந்திரனினுடைய கிரீடத்தின் மேல் சக்கரத்தை எறிந்து தேவேந்திரன் கிரீடத்தை அழித்த திருவிளையாடல். 15வது மேருவை செண்டால் அடித்த படலம். செருக்கு கொண்டு நின்ற மகாமேருவை செண்டாயுதத்தால் அடித்து பொன் அறை திறந்து வேண்டிய அளவு பொன் எடுத்து பின்பு மூடி தன் பெயரையும் லட்சினையையும் இட்டு மீண்டருளிய திருவிளையாடல். 16வது வேதத்துக்குப் பொருள் சொன்ன படலம். ஒரு ஊழிக்காலத்தில் முனிவர்களுக்கு சிவபெருமான் வேதத்தின் பொருளை விரித்து அருளிய திருவிளையாடல் இது. 17வது மாணிக்கம் விற்ற படலம். வீரபாண்டியன் புத்திரனுக்கு மகுடம் சூட்டுவதற்காக எம்பெருமான் மாணிக்கம் விற்ற திருவிளையாடலை கூறுகின்ற பகுதி. 18வது வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். சிவபெருமான் திருவருளை சோதிப்பதற்காக மதுரை நகரின் மேல் வருணன் அனுப்பிய கடலை வற்ற எம்பெருமான் தன் சடையில் அணிந்த மேகங்களால் கடலை பருகுவித்த திருவிளையாடலை பற்றி கூறுகின்ற பகுதி என்று இந்த 18 படலங்களும் மதுரை காண்டத்தில் அமைந்திருக்கின்றன. இனி இரண்டாவது காண்டமாகிய கூடல் காண்டத்தில் வருகின்ற படலங்கள் 19வது நான்மாட கூடலான படலம். ஒப்பில்லாத மதுரை நகரம் சிவபெருமான் அனுப்பிய 4 மேகங்களும் 4 மாடங்களாக கூடுவதால் நான்மாடக் கூடல் நகர் என்று ஆன திருவிளையாடல். 20வது எல்லாம் வல்ல சித்தரான படலம். வட்டமாக கட்டிய சடையை உடைய சித்தமூர்த்திகள் அபிஷேக பாண்டியன் காலத்தில் ஆடிய திருவிளையாடலை கூறுவது. 21வது கல் யானைக்கு கரும்பு அருத்திய படலம். சோமசுந்தரக் கடவுளே சித்த மூர்த்திகளாக வந்து அந்த அபிஷேக பாண்டியன் காணும்படி கல் யானைக்கு கரும்பு ஊட்டிய திருவிளையாடலை கூறுவது. 22வது யானை எய்த படலம். மனத்தில் நிறைந்த வஞ்சனையால் தமது அரசனாகிய சோழன் சொற்படி சமணர்கள் அனுப்பிய யானையை கொன்ற திருவிளையாடல். 23வது விருத்த குமார பாலரான படலம். தன்னிடம் அன்புமிக்க கௌரி என்ற பார்ப்பனியின் முன் இறைவனார் விருத்தனும் குமாரனும் பாலனுமாகிய திருவிளையாடல். 24 கால் மாறி ஆடின படலம். ராஜசேகர பாண்டியனுக்காக வெள்ளியம்பலத்திலே பெருமான் கால் மாறி நடனமாடிய திருவிளையாடல். 25 பழி அஞ்சிய படலம். குலோத்துங்க பாண்டியனுக்காக பழி அஞ்சிய திருவிளையாடலை நிகழ்த்திய திருவரலாறு. 26 மாபாதகம் தீர்த்த படலம். தனது தாயை காமமயக்கத்தால் சேர்ந்த புத்திரனினுடைய மாபாதகத்தை தீர்த்த திருவிளையாடல். 27 அங்கம் வெட்டின படலம். மதிக்காமல் குருபத்னியை விரும்பிய சித்தன் என்ற சிஷ்யனை அவனது ஆசிரியர் போலவே வெளிப்பட்டு வாள் ஏந்தி போர் செய்யும் போர்க்களத்தில் குருபத்னியை விரும்பிய சீடனின் அங்கங்களை வெட்டிய திருவிளையாடல். 28வது நாகம் எய்த படலம். அனந்தகுண பாண்டியனை கொல்வதற்காக வஞ்சகத்தை உடைய 8000 சமணர்களும் ஏவிய நாகத்தை எம்பெருமானார் எய்து அழித்த திருவிளையாடல். 29வது மாயப்பசுவை வதைத்த படலம். மீண்டும் அச்சமணர்கள் அனுப்பிய மாயப்பசுவை வதைத்த திருவிளையாடல். 30 மெய்க்காட்டிட்ட படலம். தரும ரிஷபத்தை குதிரையாக குலபூஷணன் சேனை தலைவராகிய சாமந்திரர் பொருட்டு செலுத்தி மெய்க்காட்டிட்ட திருவிளையாடல். 31 உலவா கிளி அருளிய படலம். குலபூஷண பாண்டியனுக்கு உலவா கிளி அருளிய திருவிளையாடல். 32 வளையல் விற்ற படலம். வணிகர் குல பெண்களின் மனத்தை கொள்ளை கொண்டு எம்பெருமானார் வளையல் விற்ற திருவிளையாடலை கூறுவது. 33 அஷ்டமா சித்தி உபதேசித்த படலம். கார்த்திகை பெண்கள் 6 பேருக்கும் அஷ்டமா சித்தியை இறைவனார் உபதேசித்த திருவிளையாடல். 34 விடை லட்சினை இட்ட படலம்.
காடு வெட்டிய சோழன் பொருட்டு மதில் வாயிலை திறந்து அடைத்து ரிஷபலட்சணை இட்ட திருவிளையாடல். 35வது தண்ணீர் பந்தர் வைத்த படலம். சோழ மன்னன் பகை கொண்டு பாண்டியனோடு போர் செய்ய ராஜபுரந்தர பாண்டியனுக்காக தண்ணீர் பந்தல் வைத்த திருவிளையாடலை எம்பெருமான் நிகழ்த்தி காட்டிய அற்புதம். 36 ரசவாதம் செய்த படலம். திருப்பூவணம் திருத்தலத்தில் உள்ள பொன்னனையாளுக்காக தனது திருவுருக்கான ரசவாதம் செய்த திருவிளையாடல். 37வது சோழனை மடுவில் வீட்டிய படலம். காவிரி பூம்பட்டினத்துக்கு அரசனாகிய 1000 குதிரைக்கோர் சேவகன் என்னும் சோழனை மடுவில் வீழ்த்தி சுந்தரேச பாதசேகர பாண்டியனுக்கு வெற்றி மாலை தந்தருளிய திருவிளையாடல். 38 உலவாக்கோட்டை அருளிய படலம். மனத்துன்பம் கெட உலவாக்கோட்டையை அடியார்க்கு நல்லாராகிய ஓர் அடியாருக்கு கொடுத்த திருவிளையாடல். 39 மாமனாக வந்து வழக்குரைத்த படலம். இவன் மாமனாகிய தனபதி என்று கண்டோர் கூற தனது திருவருளால் திருவுருக்கொண்டு வழக்கு பேசி இழந்த வணிகனுக்கு பொருள் தந்த திருவிளையாடல். 40வது வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம். வரகுண பாண்டிய மன்னனுக்கு சிவலோகம் காட்டிய திருவிளையாடல். 41 விறகு விற்ற படலம். வீணையை உடைய பாணபத்திரருக்காக நான் அடிமை என்று சிவபெருமான் தனது திருமுடியின் மேல் விறகு சுமந்து பாணபத்திரரின் பகைவராகிய ஹேமநாதனை ஓட்டிய திருவிளையாடல். 42வது திருமுகம் கொடுத்த படலம். அந்த பாணபத்திரருக்கு திருவஞ்சை களத்தில் உள்ள சேரமான் பெருமாள் நாயனாரிடம் செல்லும்படி திருமுகம் தந்தருளி அவ்வரசனால் மிக்க திரவியத்தை கொடுப்பித்த திருவிளையாடல். 43வது பலகையிட்ட படலம். பாணபத்திரர் யாழ் வாசிக்க மழை பெய்யும் அர்த்தராத்திரியில் பொற்பலகை தந்த திருவிளையாடல். 44வது இசைவாது வென்ற படலம். பாணபத்திரர் மனைவியாரை வெல்வதற்காக ராஜராஜ பாண்டியனின் காமக்கிழத்தியருள் ஒருத்தி ஈழ நாட்டிலிருந்து ஒரு பாடினியை வரவழைத்து காட்ட அப்பாடினியை இசையில் வெல்வதற்காக அரச சபையில் சென்றருளிய திருவிளையாடல். 45வது பன்றிக்குட்டிக்கு முலை கொடுத்த படலம். somasundaram கடவுள் பன்றிக்குட்டிகளின் உயிரை காக்க தாய்ப்பன்றியாக வந்து முலைப்பாலை கொடுத்த திருவிளையாடல். 46 பன்றிக்குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலம்.
பன்றிக்குட்டிகளை ராஜராஜ பாண்டியன் மந்திரிகளாக்கிய திருவிளையாடல். 47. கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம். மற்றைய பறவைகளால் மெலிவுற்ற கரிக்குருவிக்கு அப்பறவைகளிலும் வலிமை உண்டாக உபதேசம் செய்தருளிய திருவிளையாடல். 48வது நாரைக்கு mukthi கொடுத்த படலம். நாரைக்கு கிருபாநோக்கத்தை கருணையோடு வைத்தருளி mukthi கொடுத்தருளிய திருவிளையாடல். இவ்வாறு 19 முதல் 48 வரை 30 திருவிளையாடல்கள் இரண்டாம் காண்டமாகிய கூடல் காண்டத்தில் அமைந்திருக்கின்றன. இனி மூன்றாவது காண்டமாகிய திரு ஆலவாய் காண்டத்தில் 16 திருவிளையாடல்கள் பின்வருமாறு. 49வது திரு ஆலவாய் ஆன படலம். ஒரு ஊழிக்காலத்தில் வங்கியசேகர பாண்டியன் வேண்டுகோளால் சித்தராய் வந்த சோமசுந்தர கடவுளுடைய திருக்கரத்தில் அணிந்த நாக கங்கணம் சென்று மதுரையாகிய நான்மாட கூடலை வளைந்து திரு ஆலவாய் ஆக்கிய திருவிளையாடல். 50வது சுந்தர பேரம்பு எய்த படலம். சுந்தரன் என்று எழுதிய கூரிய அம்பினை பிரயோகம் செய்து வங்கியசேகர பாண்டியன் மேல் போருக்கு எழுந்த விக்கிரம சோழன் செய்யும் போர் முனையை ஒழித்த திருவிளையாடல். 51வது சங்கப் பலகை கொடுத்த படலம். சங்கப் புலவர்களுக்கு அவர்களோடு வாது செய்யும் ஏனை புலவர்கள் கல்வியின் இயல்பை சீர்தூக்க சங்கப் பலகை தந்த திருவிளையாடல். 52வது தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம். கொங்குதேர் வாழ்க்கை என்னும் திருப்பாசுரத்தை பாடியருளி தன்னைச் சரணடைந்த தருமிக்கு பொற்கிழி அளித்த திருவிளையாடல். 53வது கீரனை கரையேற்றிய படலம். தன்னோடு மாறுபட்டு பொற்றாமரை தடத்தில் அழுந்திய நக்கீரனை கபிலர், பரணர் முதலான ஏனை புலவர்கள் வேண்டுகோளின்படி நக்கீரனை கரையேற்றிய திருவிளையாடல். 54வது கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம். விந்தியகிரியை அடக்கிய அகஸ்திய முனிவரைக் கொண்டு நக்கீரன் இயற்றமிழ் ஆராய்ந்து தெளிய விடை தந்து அருளிய திருவிளையாடல். 55வது சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம். வணிகர் குலத்தில் தோன்றிய ஊமராகிய பெரும் புலவரால் 40 எண்மராகிய சங்கப் புலவர் கலகம் தீர்த்த திருவிளையாடல். 56வது இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். குலசேகர பாண்டியனோடு பிணங்கிய இடைக்காட்டுப் புலவரோடு சென்று சோமசுந்தரக் கடவுள் வட ஆலவாயில் எழுந்தருளிய திருவிளையாடல். 57வது வலை வீசின படலம். கடலில் வலை வீசி நெய்தல் நிலத் தலைவன் திருமகளாய் எழுந்தருளிய மலர்கள் பொருந்திய ஆய்ந்து வகிர்ந்த கூந்தலை உடைய உமாதேவியாரை திருமணம் செய்த திருவிளையாடல். 58வது வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம்.
திருவாதவூர் திருத்தலத்தில் திரு அவதாரம் செய்த புனிதராகிய திருவாதவூர் அடிகளுக்கு திருவருள் பொருந்த தம் வாசம் பொருந்திய அன்றலர்ந்த தாமரை போன்ற தம் திருவடிகளை திருவாதவூர் அடிகள் சிரத்தின் மேல் சூட்டி உபதேசித்து அருளிய திருவிளையாடல். இங்கே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் சரித்திரம் ஆரம்பிக்கின்ற திருவிளையாடல். 59 நரி பரியாக்கிய படலம். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்காக நரிகளை பரிகளாக்கிய திருவிளையாடல். 60வது பரி நரியாக்கிய படலம். அரிமர்தன பாண்டியன் கவலை கூற பரிகளை நரிகளாக்கிய திருவிளையாடல். 61 மண் சுமந்த படலம். சர்ப்பாபரணத்தை பூண்ட சோமசுந்தர கடவுள் தேவர்களும் காணுதற்கரிய தனது திருமேனியின் மேல் அப்பாண்டியனின் பிரம்படியை ஏற்று மண் சுமந்து அருளிய திருவிளையாடல். 62வது பாண்டியன் சுரம் தீர்த்த படலம். சமணர்களின் புன்னெறி வழிபட்டு ஒழுகிய கூன்பாண்டியனுடைய தீ போல கொடிய சுரநோயை தீர்த்தருளிய திருவிளையாடல். 63 சமணரை கழுவில் ஏற்றிய படலம். வாதில் புறங்கொடுத்து தோற்ற சமணர்களை கழுவில் ஏற்றிய திருவிளையாடல். 64வது வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். சாட்சியாக திருப்புறம்பயத்தில் நின்ற வன்னியும் கிணறும் சிவலிங்கமும் ஆகிய இம்மூன்றையும் அழைத்து ஒரு வணிகப் பெண்ணை காத்த திருவிளையாடல் என்று எண்ணிக்கையில் 64 திருவிளையாடல்கள் என்று 64 திருவிளையாடல்களையும் இவ்வாறு தொகுத்து கூறிய அகஸ்திய மாமுனிவர் தம் எதிரே இருக்கின்ற முனிவர்களை பார்த்து கூறுகின்றார். முடிவில்லாத இரு வினை கூட்டங்களின் வழியின் நின்று நீங்கிய முனிவர்களே, இவையே மதுரையில் சோமசுந்தர பெருமான் தன் அடியார்களுக்கு நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களாகும். இவைகளையெல்லாம் எந்த காலத்தில் யாருக்காக பெருமான் நிகழ்த்தி காட்டினார் என்று நீங்கள் கேட்டபடியால் இத்திருவிளையாடல்களை இங்கு நான் சொன்ன முறைப்படி இனி நான் விரிவாகச் சொல்கின்றேன் என்று அகஸ்திய மாமுனிவர் தமது மனமாகிய தடத்திலிருந்து அளவில்லாத அன்பாகிய வெள்ளம் மடை உடைந்து பரவ திரு ஆலவாயில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளுடைய திருவடிகளை சிந்தித்து வரம்பில்லாத சிவானந்தம் மேலிட முறையாகச் சொல்லத் தொடங்குகின்றார் என்று பதிகப்படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.